வணக்கம். இன்னைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம். இது வந்து சேலம், தருமபுரி, கள்ளக்குறிச்சி மூணுத்துக்கும் பார்டர். இந்த பக்கம் தருமபுரி, இந்த பக்கம் சேலம், இந்த பக்கம் கள்ளக்குறிச்சி, மூணு மாவட்டத்தோட பார்டர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் அரவங்காடுன்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இவங்க ரிலேஷனுக்கு நம்ம ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் சிட்லிங் ஏரியாவில் பண்ணி கொடுத்தோம். இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி. அவங்கள பார்த்துட்டு இவங்க கேட்டிருந்தாங்க. புது கிணறு, கிணறு ஆழம் 41 அடி இருக்குது. 17 அடியில் கசிவு, 23 அடியில் தண்ணி வந்திருக்கு. 900 what BLDC motor 1500 கேட்டாங்க. நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இல்லை மோட்டாரு. தண்ணி அர்ஜென்ட்டாக வேணும். வயல் வந்து 1 ஏக்கர் தான் இருக்குது. அது இல்லாமல் மேடு எதுவும் கிடையாது, ஆழம் கம்மி. இந்த மோட்டாரே போதும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், 40,000 கம்மியாகும்னு சொல்லிட்டு இதே போட சொல்லியிருந்தோம். 63mm pipe size. Time 9 மணி ஆகுது. 7 to 8 amps போயிட்டுருக்கு. வெயில் வந்து வந்து போயிட்டுருக்கு. வெயில் நல்லா திறந்தா ஒரு 12 ஆம்ஸ் வரைக்கும் போகும். தண்ணி நல்லா ஒரு 1.5 அடி தோட்டத்துக்கு போய் விழுந்துட்டுருக்கு. வாய்க்கா பாசனம் சிறப்பாக பண்ணலாம். இவங்க ஃபுல்லாகவே நெல் தான் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. டெஸ்டிங்காக பேனல் முன்னாடி வச்சுருக்கோம். பைப் லென்த் இது 66 அடி இருக்குது. ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியா தான். கிணறு ஃபஸ்ட்டு இட்டாச்சியில் ஒரு 20 அடி தோண்டிட்டு அதுக்கப்புறமா க்ரீமிங்கில் தோண்டியிருக்காங்க. தண்ணி ஒரு 17 அடி அந்த ஜலிப்பு வந்த மட்டத்துலேயே நிற்கிது. அருமையான தண்ணி. மட்டம் பெருசாக குறையில. ஒரு அரை மணி நேரமாக ஓடிக்கிட்டு இருக்குது வயல் ஃபுல்லாக. ஆனால் பெருசாக குறையில. இங்கே கிணத்தோட கரையில் தான் சோலார் ஃபிட் பண்ணுறோம். ஃபுல்லாக வந்து கிணத்துல இந்த கல்லை கொட்டி பாறையாகவே இருக்குது. கொட்டின பாறைன்றதுனால உடச்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுவுமே பேர்த்து கிணறு 41 அடி வெட்ட 2 லட்ச ரூபா செலவாயிருக்கு. ஆனால் அந்த மண்ணை வந்து குழி தோண்டி புதைச்சி வெளியே கொண்டு போகிறதுக்கு 3 லட்சம் ஆயிருக்கு. மொத்தம் 5 லட்ச ரூபா ஆயிருக்கு. தண்ணி நெல் வயல் சேடை ஓட்டுறதுக்காக விட சொல்லியிருக்காங்க. எடுத்து விட்டுருக்கோம். ஃபுல்லாக ஊறுது புது மண்ணுன்றதுனால ஜேசிபிலேயே வந்து பறிச்சுட்டு இருக்காங்க. முட்டி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மண் லூஸ் மண்ணாக இருக்குது. அப்படியே ஃபுல்லாக ஊறிக்கிட்டு இருக்கு. அந்த கடைசி வரையும் போயிட்டுருக்கு. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்டிங் வச்சுருக்க பேனல் பேனசோனிக் ஆங்கர் டாப்கான் 638 வாட்டில் 3 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். தண்ணி இது வரைக்குமே வந்து அடியிலேயே உள்ளே ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஃபஸ்ட் டைம் வந்து சேடை ஓட்டுறதுக்கு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எக்ஸ்ட்ராவாக தேவைப்படும். ஏன்னா ஃபுல்லாகவே லூஸ் மண்ணாக இருக்குது. இங்கே தான் பாருங்கள் கல் எவ்வளோ கல் எடுத்து போட்டிருக்கோம். நீட்டு 7.8 ஆம்ஸ் போய்கிட்டு இருக்கு. இப்போது ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு செக் பண்ணுவோம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 12:45 டைமு. 2 அடியால் குழி தோண்டி காங்கிரீட் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். தண்ணி ஃபுல்லாக ஒரு வயல் சைடை ஓட்டுறதுக்கு பாஞ்சிருச்சு. பைப் போட்டு விட்டுருந்தாங்க.
சாமி நமக்கு.
மோட்டார் 900 what BLDC head 27 metre, water 17,000 litre per hour. 12.7 ஆம்ஸில் motor run ஆகிட்டுருக்கு. ஃபுல் பர்ஃபார்மன்ஸ், நல்ல வெயில். RPM 3390 போயிட்டுருக்கு. வோல்டேஜ் 133, ஆம்ஸ் 12.7. கிணறுல தண்ணி நல்லா இருக்குது.
தண்ணியோட ப்ரெஷர் பார்ப்போம். நல்லா வந்துட்டுருக்கு. ஃபுல்லாகவே இட்டாச்சி விட்டு வெட்டுறதுக்கு ஒன் சைடு ஃபுல்லாகவே கட்டடம் போட்டிருக்காங்க. ஒரு ஏக்கருக்கு இது போதுமான தண்ணி. தண்ணியோட ப்ரெஷர் இப்போ ஒரு 3 அடிக்கு நல்லா தள்ளி விழுது. காலையில் வெயில் இல்லை, மீடியமான வெயில். இப்போ நல்லா 100% பர்ஃபார்மன்ஸ் இருக்கிறதுனால தண்ணியோட ப்ரெஷர் நல்லா இருக்குது. அருமையாக ஒரு கொஞ்ச நேரத்தில் ஒரு 5 நிமிஷத்தில் பாஞ்ச தண்ணி இது நல்லா வந்துட்டுருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். 20 மீட்டர் பைப்பு, 21 மீட்டர் வயிறு. மற்றது எல்லாமே நார்மலாக பேனல் ஸ்ட்ரக்சரு, லேபர் எல்லாமே நார்மல் தான். வண்டி வாடகை தனியாக வரும் உங்களுக்கு. ஓகே, பாய்.